Hi all, welcome to V P G. விபிஜியோட black making machine லிஸ்ட்ல நம்ம இப்ப பார்க்க போறது H P five hundred low cost model. இந்த மிஷினை பத்தின ஃபுல் டீட்டெயில இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். இந்த H P five hundred model machine egg laying type machine. இந்த மிஷின்ல நம்ம ஹாலோ அண்ட் சாலிட் பிளாக் இந்த ரெண்டு பிளாக்குமே மேக் பண்ணிக்கலாம். நாலஞ்சு பிளாக் வந்து ஒரு ஸ்ட்ரோக்குக்கு நாலும், ஆரஞ்சு பிளாக் ஒரு ஸ்ட்ரோக்குக்கு மூணும், எட்டு இன்ச்சு பிளாக் ஒரு ஸ்ட்ரோக்கு ஸ்ட்ரோக்குக்கு ரெண்டு நம்ம ப்ரொடக்ஷன் எடுத்துக்கலாம். இந்த H P five hundred model semi automatic model. இந்த மிஷினுக்கு டோட்டலா நம்மளுக்கு நாலு ஹெச்பி பவர் தேவைப்படுது. இது சிங்கிள் பேஸ் வேரியண்டாவும் த்ரீ பேஸ் வேரியண்டாவும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பிளாக்கோட ஸ்ட்ரென்த்துக்காண்டி இந்த மிஷின்ல ஹெவி டியூட்டி வைப்ரேட்டரை ப்ரொவைட் பண்ணிருக்கோம். அது இல்லாம மிஷினோட மூவ்மெண்ட்டுக்கு கியர் மோட்டார் கொடுத்திருக்கோம். அது இந்த மிஷினோட டை செட்டை கண்ட்ரோல் பண்றதுக்கு நம்ம தனியா ஒரு ஹைட்ராலிக் பவர் பேக்கை ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த பவர் பேக் மூலமா நம்ம இந்த மோல்டு சிஸ்டத்தை ஈஸியா கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இந்த மிஷின்ல உள்ள மூணு மோட்டரையும் கண்ட்ரோல் பண்றதுக்காண்டி நம்ம ஒரு எலக்ட்ரிக் பேனலை இந்த மிஷின்ல ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இந்த மிஷினோட ஒர்க்கிங் ஃபங்க்ஷனை இப்போ நம்ம பார்க்க போறோம். இதுல மிக்சிங் ஆன காங்கிரீட்டை இதுல ஃபீட் பண்ணதுக்கு அப்புறம் வைப்ரேஷன் தேவையான அளவு நம்ம ப்ரொவைட் பண்ணிக்கணும். இந்த ரெண்டு ப்ராசஸ்க்கு அப்புறம் நம்மளுக்கு தேவையான காங்கிரீட் பிளாக் இந்த ஃப்ளோர்ல மேக் ஆயிரும். அதுக்கப்புறமா இந்த ஹைட்ராலிக் ஆபரேட்டர் லிவர் மூலமா நம்ம மோல்டையும் ரேமையும் அப் பண்ணிக்கலாம். அப் பண்ணதுக்கு அப்புறம் இந்த கண்ட்ரோல் பேனல் மூலமா மூவிங் மோட்டார் ரன் பண்ணி நம்ம மிஷினை மூவ் பண்ணிக்கலாம். சேம் ப்ராசஸ ரிப்பீட் பண்ணி நம்ம தொடர்ச்சியா ப்ரொடக்ஷன் எடுத்துக்கலாம். அந்த மிஷின்ல புதுசா காங்கிரீட் பிளாக் இண்டஸ்ட்ரி தொடங்கணும்னு எண்ணம் இருக்கிறவங்க இதே மாதிரி ஸ்டார்டிங் ரேஞ்ச் மிஷினரிஸ் வாங்கி நீங்க தேவையான அளவு ப்ரொடக்ஷன் எடுத்துக்கலாம். குறைந்த இன்வெஸ்ட்மெண்ட்ல பிசினஸ் தொடங்கணும்னு எண்ணம் இருக்கிறவங்க இந்த மிஷினை வாங்கி உங்க பிசினஸை சக்சஸ் பண்ணிக்கலாம்.